Mettur அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் ஏழு புள்ளி ஆறு அடி உயர்ந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை அங்கு இருக்கக்கூடிய செய்தியாளர் கோகுல் வழங்க கேட்கலாம். கோகுல், மேட்டூர் அணையினுடைய இன்றைய நிலவரம் என்ன?
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அணைகள் வந்து நிரம்பும் தருவாயில் இருப்பதனால் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து தண்ணீர் வந்து திறக்கப்படுகிறது காவிரியில். இதனால் காவிரியில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வந்து மேட்டூர் அணைக்கு கடந்த ஒரு வாரமாகவே கிடுகிடுவென அணையினுடைய நீர்மட்டமும் உயர்ந்து வருகிறது. நாள்தோறும் கடந்த ஒரு வாரமாகவே நீர் வரத்தின் அதிகரிப்பும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது. நேற்று மாலை மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு கனஅடியாக இருந்த நிலையில் இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி வினாடிக்கு எழுபத்தி ஒன்று புள்ளி ஏழு எழுபத்தி ஒன்னாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு கனஅடியாக வந்து கொண்டிருக்கிறது. அதே போல மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா நேற்று காலையில வந்து அறுபத்தி எட்டு புள்ளி நேற்று மாலை வந்து இப்போ தற்பொழுது வந்து அறுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது ஒரு அடியாக உயர்ந்திருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏழு புள்ளி ஆறு அடி மேட்டூர் அணை வந்து உயர்ந்திருக்கிறது. நேற்று முன்தினம் ஆறு அடி, அதற்கு முந்தைய நாள் ஐந்து அடி என தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த ஒரு வாரத்தில் வந்து அணையினுடைய நீர்மட்டம் இருபத்தி ஆறு புள்ளி ஐ பதினைந்து அடி வந்து கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த ஜூன் மூணாம் தேதி பொறுத்தவரை மேட்டூர் அணை வந்து நாற்பது அடிக்கு கீழாக சென்ற ஒரு நிலையில் தற்பொழுது வேகமாக வளர்ந்து தற்பொழுது அணையினுடைய நீர்மட்டம் அறுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது ஒன்று அடியாக இருக்கிறது. தொடர்ந்து நீர்வரத்தும் அதிக அளவில் இருந்து வருகிறது. அணையிலிருந்து குடிநீருக்காக வினாடிக்கு ஆயிரம் கனஅடி நீர் மட்டுமே வெளியேற்றப்பட்டு வருகிறது. எனவே நீர் திறப்பை விட நீர் வரத்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால் அணை வேகமாக வளர்ந்து வருகிறது. இதே நிலை நீடித்தால் இன்னும் ஒரு இருபது நாட்களுக்குள் அணை வந்து முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை வந்து எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடகாவில் இருந்து திறக்கக்கூடிய தண்ணீரின் அளவை பொறுத்து இந்த அணை நிரம்பக்கூடிய இது வந்து மாறுபடவும் வாய்ப்பு இருக்கிறது. தற்போதைய இன்றைய காலை நிலவரப்படி வந்து தற்பொழுது அணைக்கு எழுபத்தி ஒன்னாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு கனஅடி வந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகாவிலிருந்து மேட்டூர் அணைக்கு மேலும் வந்து கூடுதலாக திறக்கப்படும் பட்சத்தில் அதிகமாக வரும், அல்லது அங்கே வந்து குறைக்கப்பட்டால் இங்கும் வந்து நீர்வரத்து குறையும் நிலை இருக்கிறது. உரிய தேதியான ஜூன் பன்னிரெண்டாம் தேதி இந்த ஆண்டு வந்து டெல்டா பாசனத்திற்கு வந்து தண்ணீர் திறக்கப்படாத ஒரு நிலையில் தற்பொழுது மேட்டூர் அணை வந்து வேகமாக வளர்ந்து வர வருகிறது. எனவே நடப்பாண்டு, அதாவது முப்போகம் என்று சொல்லக்கூடிய குறுவை சம்பா தாளடி விவசாயத்தில் வந்து குறுவை விவசாயத்திற்கு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படவில்லை. அடுத்ததாக வந்து சம்பா தாளடி ஆகிய விவசாயிங்களுக்கு வந்து இந்த மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கோகுல்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளிகள் பயன்படுத்திய செல்போன்களை திருவள்ளூர் அருகே உள்ள வெங்கத்தூர் கூவம் ஆற்றில் தேடும் பணி இரண்டாவது நாளாக நடைபெறுகிறது. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் பார்த்தசாரதி வழங்க கேட்கலாம். பார்த்தசாரதி, தகவல்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர் கிராமம் அருகே உள்ள கூவம் ஆற்றில் திருவள்ளூர் மாவட்ட பாஜக அலுவலகம் பின்புறம் உள்ள இந்த கூவம் ஆற்றில் இன்று இரண்டாவது நாளாக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் செல்போன் உதிரி பாகங்களை உடைத்து பதினாறாவது நபராக கைது செய்யப்பட்ட கடம்பத்தூர் ஒன்றிய அதிமுக கவுன்சிலராக உள்ள ஹரிதரன் என்பவர் இங்கு வீசி சென்றதாக அளித்த தகவலின் பேரில் போலீசார் மெரினாவில் இருந்து பதினைந்து பேர் கொண்ட ஸ்கூபா டைவிங் குழுவினரையும் அதே போன்று திருவூர் தீயணைப்பு வீரர்கள் இரண்டு வாகனங்களில் வந்து மொத்தம் இருபத்தைந்து பேர் தற்போது கூவமாற்றில் இறங்கி இரண்டாவது நாளாக தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஸ்ரீராம்.
இரண்டாவது நாளாக செல்போன்களை தேடக்கூடிய பணி தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் அது தொடர்பான விவரங்களை அடுத்தடுத்து வரக்கூடிய செய்தி தொகுப்புகளில் பார்க்கலாம். தற்போதைய தகவல்களை கொடுத்ததற்கு நன்றி பார்த்தசாரதி.